சொல்லுங்கம்மா.
பிரைஸ்லா. எங்கள் அக்கா பொண்ணு 8 வருடம் கன்சீவாக இல்லாமல் இருந்தா. 3 மாதமாக ஃபாதர்கிட்ட ஒரு மாதம் நான் கையில் வாங்கிட்டு போயிட்டு வந்தேன் அந்த மருந்தை. ஆனால் கோயிலுக்கே வராமல் இருக்கிற பொண்ணு அவள் அதிகமாக ஈடுபாடே இருக்காது தெய்வத்துக்குள்ளார. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். 2 மாதம் வந்து அந்த மருந்தை சாப்பிட வச்சு வற்புறுத்தி கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வச்சேங்க. இப்போ 8 வருடம் கழித்து 4 தடவை தான் சாப்பிட்டா. இப்போ முழு மாத கர்ப்பிணி, 7 மாதம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைய வளகாப்பு வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு ஒண்டிப்புதூரில் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. தாயும் சேயும் நல்லா இருக்கணும். அவள் சுகப்பிரசவமாகி மாதாவோட கிருபையில் நான் அவளை குழந்தையோடு எடுத்துக்கிட்டு வந்து சாட்சியாக நிற்கணும்னு நினச்சேன். ஆனால் என் மனசு ஆறல. அதனால் நான் அவளுக்கு பதிலாக நான் சாட்சியாக நிற்கிறேன். அது மாதா கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. அப்புறம் என்னோட பொள்ளாச்சி பங்கில் அவங்க பேர் மரியா. அவங்க வீட்டுக்காரர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. அப்போ கோவை மெடிக்கலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு 4 அடைப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கிட்ட ப்ராயரில் கேட்டிருந்தாங்க, ராணியம்மா நீ எங்களுக்காக ஜெபிச்சுக்கோ, அண்ணா முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபத்தில் வச்சேன், மாதா கிட்ட ஜெபத்தில் வச்சேங்க. அப்போ அந்த அண்ணா இப்போ 2 மாதம் ஆகுதுங்க. அவங்க பரிபூர்ணமாக சுகத்தை கொடுத்த மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. அதே போல் எங்கள் வீட்டில் வந்துட்டு நைட்டு 9 மணிக்கு ப்ராயர் முடிச்சுட்டு நானும் என் பையனும் வந்து சிட் அவுட்டில் உட்காந்துருக்குறோம். அப்போ 6 அடியில் ஒரு பாம்பு எங்கள் காருக்கடி இருந்திருக்குது, எங்களுக்கு தெரியல உண்மையாக. அப்போ எங்கள் நாய் வந்து அதை பார்த்துருக்குது. பார்த்துட்டு என் பிள்ளை ஒரு 10 வீட்டை போய் கூட்டிகிட்டு வந்துட்டான் அதை அடிக்கிறதுக்காக. நான் கிறிஸ்துவ பொண்ணு வந்து நான் ஒருத்தி தான், எங்கள் ஃபேமிலி தான் ஒரே கிறிஸ்துவ குடும்பம், எல்லாரும் இந்துக்கள். அது வந்து நாகப்பாம்புங்களாமா. அது போயிட்டு காரில் சுற்றி படுத்துக்குச்சு முன்னாடி இன்ஜினில். அப்போ நான் மாதா கிட்ட அப்போ ஜெபிச்சேன், அம்மா இது மூலிமா எங்கள் சுற்றி இருக்கிற யாருக்கும் ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டு இருக்கும்போது என் பையன் திடீர்னு ஃபயர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த பாம்பை வந்து பிடிச்சி பாட்டிலில் போட்டு கொண்டு போனாங்க. அந்த இடத்துல நான் மாதாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல் எங்கள் அக்கா வந்து வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. அவள் எனக்காக ப்ராயில் வச்சுக்கோ சாமி, அக்கா வந்து எடப்பாடிங்க. அப்போ நான் ஜெபத்தில் வச்சுருந்தேன். 7 பேர்த்தில் ஆண்டவர் என்னோட ஜெபம் கேட்டிருக்கிறாரு. அது கவர்மெண்ட் இதில் வீடு எழுதி போட்டிருக்கிறாங்க. அதில் அக்காவுக்கு ஒரு வீடு கிடச்சிருக்குது. இந்த கிருபையை இவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுத்த கிருபைக்கு என் மாதாவுக்கு கோடான கோடி நன்றி.
கைகளை தட்டி நன்றி செலுத்துவோம். நன்றி துதிப்பாய்.
வாழ்க.
நல்லது.
மரியே வாழ்க. என்னோட பேர் கிளாரா மேரி. நான் ஆழியார்லேருந்து வந்திருக்கேன். என்னோட மகளுக்கு கல்யாணம் பண்ணி 8 மாதம் ஆகுது. போன மாதம் 8ஆம் தேதி தான், ஜூன் 8ஆம் தேதி தான் பாப்பாவுக்கு வளைகாப்பு வச்சுருந்தேன். அப்போது உங்களுக்கு வளைகாப்பு அன்னைக்கு நல்ல விதமாக இருந்தாங்க. வளைகாப்பு அன்னைக்கு நைட்டு இருந்து பார்த்திங்கன்னா குழந்தை வயிற்றுக்குள்ளே அசைவே இல்லை. அசைவு இல்லாமல் இருந்து சரி குழந்தை தூங்கும், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ஒரு நிறைய கெஸ்ட்லாம் இருந்தனால அவங்களாம் வந்திருக்கனால குழந்தை அசந்து தூங்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கிட்ட நாங்கள் போனங்காட்டிக்கு டாக்டருமா சொன்னாங்க. அவங்க வந்து எம்எஸ் முடிச்சு எம்டி முடித்தவங்களே சொன்னாங்க, குழந்தை தூங்குதுமா, ஹார்ட் பீட்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் தேதியிலேருந்து நாங்கள் போனது 9ஆம் தேதி காலையில் நாங்கள் போனோம். 9ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்கு நாங்கள் போனோம், ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அது வரைக்குமே தூங்கலை. என்ன கேட்டிங்கன்னா 8ஆம் தேதி நைட்டு ஆரம்பிச்சது, 9ஆம் தேதி சாயங்காலம் வரைக்குமே குழந்தையுடைய அசைவு அவ கண்டுபிடிச்சிட்டா. எனக்கு தெரியலை, அதை பற்றி ஒன்றும் தெரியல. சரி டயர்டாக இருக்கும் பாப்பா விடுங்க, அது சரியாக போயிடும் சரியாக போயிருந்தேன் நான் சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவளோட அழுகையை வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. சரின்னு சொல்லி போட்டு சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி போட்டு நாங்கள் போய் பார்த்தோம். அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, குழந்தை தூங்குதுமா அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் இல்லை, அவ எங்கள் பாப்பா சொன்னது ஒரு நாள் ஃபுல்லாக குழந்தை தூங்குமா, நீங்கள் அதுக்கு பசிக்காதா, நீங்கள் குழந்தை விளையாடலன்னு சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு டாக்டர்கிட்டயே அவள் பேச ஆரம்பிச்சிட்டான். சரி அப்படின்னு சொல்லி போட்டு சரி இவங்களோட அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல, நாங்கள் இவளை அட்மிட் பண்ணுறோமான்னு சொல்லி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அட்மிட் பண்ணிட்டோம். நாங்கள் எங்கிட்ட கையெழுத்து வாங்கினங்காட்டிக்கு நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன் ஒரு குழந்தை அசைவில்லாததுக்கு கையெழுத்தெல்லாம் வாங்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் எனக்கு ரொம்ப வந்து அப்போவே நான் மாதாட்ட அந்த ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் பெரிய பொள்ளாச்சி ஜிஹெச்லேயே வந்து நான் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். என்ன விதமாக என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, திடீர்னு கையெழுத்தெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னாங்காட்டிக்கு அப்புறம் அவங்க ஒன்றும் பயப்படலங்க இல்லாமல் சொல்லி போட்டு அப்போவே வயிற்றுல செக் பண்ணாங்க, குழந்தை ஹார்ட் பீட் பார்க்குறாங்க, ப்ளட்டு சுகர் எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. அவளை மாதிரி அட்மிட் பண்ணிவிட்டு ட்ரிப்ஸ் மட்டும் இறங்கிட்டு இருக்குது, என்ன காரணம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கையெழுத்து மட்டும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா மாதாவுக்கு நான் எவ்வளோ ரெண்டு நேரம் எனக்கு தான் தெரியும், அந்த நேரத்தில் எவ்வளோ தூரம் அழுதுருப்பேங்கிறது எனக்கு தான் தெரியும். அவ்வளோ கஷ்டம் எனக்கு கேட்டால் குழந்தை உண்டானது எனக்கு ஒரு சந்தோஷம்னாலுமே குழந்தை திடீர்னு எனக்கு இப்படி அசைவு இல்லாமல் போகிறது, ஒரு நாள் ஃபுல்லாக குழந்தை அசைவில்லைங்கிறது வந்து எங்களுக்கு கொஞ்சம் பயம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் மாதாவுக்கு வந்து அம்மா என் குழந்தை நல்லபடியாக அசைஞ்சு நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணோட கண்ணீரை தொடங்குமா, அவளோட எத்தனோட ஆசையாக இருந்திருந்தா, அவள் ஆர்வமாக இருந்திருந்தா அந்த குழந்தையோட அசைவை அவள் கவனிச்சிருந்திருப்பான். இவ்வளோ பெரிய டாக்டர் சொல்லியுமே அவள் கேட்கல, அவள் அந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்காங்க. மாதாவே நீங்கள் துணையாக இருக்கணும். நான் காலையில் நான் கண்ணு முழிக்கும் போது இந்த குழந்தை அசைஞ்சு விளையாடுச்சுன்னு என் மகன் என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறனால அவளை பெட்டில் அட்மிட் பண்ணிட்டு நான் கீழே தரையில் படுத்திருக்கேன். ஏன்னா ஒன்றுமே தூக்கிட்டு போகலை, நாங்கள் பாட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டோம். சரி பரவாயில்லன்னு சொல்லி போட்டு நான் தரையில் அப்படியே படுத்திருக்கேன். நான் என் மகள் அவ தூங்கவே இல்லை, அம்மா எழுந்துருங்க அம்மா எழுந்துருங்கன்னு நைட்டு 2:30 மணிக்கு, 2:30லேருந்து 2:45 இருக்கும், என் மகன் எழுப்புறான், அம்மா எழுந்துருங்கம்மா பாப்பா அசையுது பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ தான் எங்கள் பாப்பாவே என்கிட்ட சொன்னான், அசையுதுமா பாருங்கன்னு சொல்லி போட்டு என் கையை எடுத்து அவளோட வயிற்றுல வச்சு பார்க்குறான், இந்த இடத்துல விளையாடுது பாருங்கம்மா, நான் இதை தான் சொன்னம்மா குழந்தை அசையலை, அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன்னு சொன்னான். அவளோட சந்தோஷத்துக்கு கொடுத்த ஆண்டவருக்கும் மாதாவுக்கும் நான் கோடான கோடி நன்றி சொல்கிறேன். நான் சாட்சி சொல்லுவேன்னு சொன்னேன், அதே மாதிரி சொன்னேன். நான் ஃபாதர் இன்னைக்கு சொன்னாங்க, ஒரு அம்மா கன்சீவ் ஆயிருக்காங்க, குழந்தை அசைவில்லைன்னு சொல்கிறாங்க. அதே அந்த வேதனை எனக்கு தான் தெரியுது. அதனால் அந்த அம்மாவுக்கு நானும் வேண்டிக்கிறேன், குழந்தை நல்லபடியாக பிறக்கும். சரிங்களா, கவலைப்படாமல் இருங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், மாதாவுக்கு நன்றி.
நன்றி நன்றி சோழி.
அன்புமிகுலே.
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஒய்ஃப் நாங்கள் எல்லோரும் ஒன்றா வரும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அவங்க கை உடஞ்சிச்சு. சரி, அங்கே வேலூரில் பார்த்தோம். கொஞ்சம் கையை ஊனிட்டாங்க, மறுபடியும் லைட்டாக நகண்டுடுச்சு. அது மருந்து சாப்பிட்டே இருந்தோம். ஆனால் சரியாக வரல. அப்புறம் இங்கே வந்துட்டோம், நாங்கள் பொள்ளாச்சி வந்துட்டோம். பொள்ளாச்சி வந்து ஒரு 6 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் மறுபடியும் அந்த வலி இருந்துகிட்டே தான் இருந்தது, சரியாகலை. அப்புறம் இங்கே வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம். ஒரு 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணோம். எங்கள் ராஜ்குமார்னு தெரிஞ்சவங்கள வச்சு ஒரு டாக்டர் தெரியும், போய் ஆப்ரேஷன் பண்ணோம். சரியாகலை. மறுபடியும் அவங்க பண்ணணும்னு தான் சொன்னாங்க. செட் ஆகலைன்னு தான் சொல்லிட்டாங்க. மறுபடியும் செக்கப் ஆப்ரேஷன் நடந்த பிறகும் அப்புறம் நிறைய செலவுகள் வந்துகிட்டே இருந்தது அவருக்கு. அது சம்மந்தமாகவே. அப்புறம் நாங்கள் தான் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன். அப்புறம் சரி, இனி நம்ம வந்து டாக்டரை நம்பி எந்த பிரயோஜனம் இல்லை, நம்ம கடவுளை நம்பணும். கடவுள் நம்ம கோயிலுக்கு வர்றதில்லை நாங்கள். அப்போ ஃபாதர் வந்த புதுசு எங்களுக்கு தெரியாது. என் ஒய்ஃப் தான் ஒரு நாள் கோயிலுக்கு வந்துட்டு வாடிப்பட்டி ஃபாதர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருந்தா. அப்போ முதல் நாள் அவள் உள்ளே வரும்போதும் அது ஃபாதர் ஜெபம் பண்ணி பூசைக்கு வந்திருக்காங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரியும் வாடிப்பட்டி ஃபாதர் அப்போ வந்த புதுசுலேயே. உடனே இவங்க அங்கே இருக்கும்போது ஃபாதர் ட்ரெஸ்ஸு வந்து அங்கேருந்து வரும்போதே அந்த ட்ரெஸ்ஸு வந்து அவங்க கையில் பட்டு கிழிச்சிருக்குது. இன்னும் பிள்ளைகளை வச்சு கிழிச்ச மாதிரி ஒரு உணர்வு வந்திருக்கு. உடனே வந்து வீட்டில் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி வந்தாங்கன்னா, நானும் சொல்லிட்டேன் அவனுக்கு, இனிமேல் வந்து கடவுளை நம்பி தான் நம்ம வாழணும், அதனால் கோயிலுக்கு போ இனிமேல் ரெகுலராக, கடவுள் பார்த்துக்குவார், இனிமேல் நம்ம எதையும் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் போகவே இல்லை. ஆனால் 6 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. தெளிவாக எந்த வழியும் அவ்வளோ சுகத்தோடு இருக்காங்க.
நல்ல உணர்வோடு இருக்காங்க.
அதனால் இதை சொல்லணும்னு சொல்லி ரொம்ப நாளாக இருந்தாலும் ஒரு சொல்கிறேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு இது சாட்சி, ஃபாதர் வந்து இந்த வாங்கிட்டு போன வாரம் நம்ம இந்த எண்ணெயும் தண்ணியும் வாங்கிட்டு போயிருந்தோம், புதுமை தண்ணி.
ஆ.
அப்போ வீட்டில் வச்சுருந்தோம். எங்கள் மேலே வீட்டுக்கு புதுசாக வந்திருக்காங்க, ஒரு புதுசாக லவ் மேரேஜ் பண்ணி வந்திருக்காங்க. பசங்க 2 பேரும் தான் தங்கியிருக்காங்க. அவங்க திடீர்னு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா ஃபோன் பண்ணார். எங்கள் பொண்ணு ஃபோன் பண்ணுறா, போய் பாருங்கள், ஒத்தையில் இருக்கிறா, தனியாக இருக்கிறா, என்னன்னு தெரில, ஒரு மாதிரியா அவள் பயந்த மாதிரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறா, அதை ஏதோ ஆயிடுச்சு போய் பாருங்க. நான் உள்ளே வேகமாக கடையை விட்டுட்டு போய் உள்ளே போய் பார்த்தா மேலே அந்த பொண்ணு மட்டும் இருட்டாக இருந்தது. வெளியெலாம் லைட் போட்டுட்டு பொண்ணுங்கிறனால தட்டி தட்டி பார்த்தா வரல. திருப்பி போய் உள்ளே போய் பார்த்தா அந்த பொண்ணு படுத்துருக்குது, சார்ஜர் போட்டுருக்கு, ஒயர் மட்டும் இப்படி செல்ஃபோன் தொங்கிட்டு இருக்கு. இவன் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை கையை மட்டும் இப்படி ஆட்டிகிட்டே இருக்கிறான் அந்த பொண்ணு. உடனே எடுத்து பார்த்துட்டு அலோன்னா இவங்க எல்லோரும் அவங்க அப்பா அம்மா எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, கான்ஃபரன்ஸ் காலில் இருக்குது. உடனே ஹலோ சொல்லுங்கள், நான் தான் கடைக்காரர் பேசுகிறேன், என்னங்க அப்படின்னோடனே, இப்போ என்னென்னு பார்த்துட்டீங்களா, பார்த்துட்டா நீங்கள் தைரியமாக இருங்க, நீங்கள் பொறுமையாக வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசினா அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரில. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு இப்படி கையை கையை மட்டும் ஆடுது. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கை மட்டும் ஆடிட்டே இருக்குது. அதால் நான் என்ன பண்ணேன், மெதுவாக லைட்லாம் எல்லாம் லைட் இருட்டாக இருந்தால் லைட்லாம் போட்டுவிட்டு வெளியில் வந்து அந்த பாட்டி கீழே இருந்தாங்க. பாட்டி மாதிரி அந்த 2-3 அக்கா மாதிரிலாம் விட்டு மேலே போய் அந்த பொண்ணு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் என் ஒய்ஃப் வந்தான்னு சொல்லி விட்டேன். அவங்களே போயிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அவர் அப்பா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தார். ஆனால் அவங்க ஒய்ஃப் வந்தாங்க, இந்த மாதிரி அந்த ஒரு எண்ணெய் வந்து போட்டாங்க, தண்ணி ஏதோ தெளித்தாங்க, இப்போ அரை மணி நேரத்தில் அவங்க எந்திரிச்சிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிட்டாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க அதை பற்றி எதுவுமே இல்லாமல் எனக்கு என்ன செஞ்சதுன்னு கேட்டுட்டு அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உட்காந்து எங்களை நல்லா பேசிட்டாங்க, நல்லா ரியலாகிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் கையை காலாக நினைக்கிறேன் அப்படின்னு என்னவோ சொன்னாங்க. என்னன்னு தெரிலன்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் தான் இவன்கிட்ட கேட்டு நான் போனேன், இந்த மாதிரி எண்ணெயை கொடுத்தேன், இந்த மாதிரி தெளிச்சு விட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நல்லா ஆயிடுச்சு. அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா இவங்க வந்தவங்க எல்லாம் பதறி அடிச்சு வந்தவங்களும் கை காமிச்சு டாட்டா பாய் சொல்லி அனுப்பி விடுதாங்க. அதனால் இயேசுவுக்கு நன்றி. அந்த அந்த அற்புதம்.
பெரிய அற்புதம் இல்லைங்களா? பெரிய என்ன ஒரு இல்லையா? நன்றி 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 நன்றி.
சொல்ல வரல, இங்கே எல்லாருக்கும் தெரியும் ஜாக்லினை. அவங்க போனோம் சனிக்கிழமை கீழே விழுந்துட்டாங்க. அப்போ கீழே விழுந்துட்டம்மா என்ன செய்யுது அப்படின்னு கேட்டாங்க.
எனக்கு தெரியலையம்மா.
ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னாங்க. ஹாஸ்பிட்டல் போகலான்னு ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரமாட்டேன், எனக்கு ஊசி போட்டால் பயம் அப்படின்னாங்க டாக்டர். அப்போ நான் சொன்னேன், சரி அபிஷேக எண்ணெயும் மாதாவோட அருமருந்தையும் தேய்ங்க சரியாயிடும் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை நீங்கள் வந்து எனக்கு தேய்ச்சி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஓ நான் நம்புறேன்னு சொன்னாங்க. சரி நான் 3 நாள் போய் அவங்க லீவ் விட்டு அவங்க குணமாயிடுச்சு. சாட்சி சொல்ல வந்தால் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது, நீங்களே சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்காக நான் சாட்சியாக வந்து நிற்கிறேன். மாதாவுக்கு நன்றி.